ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, சமீபத்தில் சிவன்மலையில் மாற்றி அமைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு பொருளுடைய தாக்கமானது டிசம்பர் மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த கணக்கின்படி என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கன்னிராசினியர்களுக்கு வந்து கிடைக்க இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகில் அமைந்திருக்கக்கூடிய சிவன்மலை. இந்த சிவன்மலையில் இருக்கக்கூடிய சிறப்பே பார்த்தீங்கன்னா அங்கே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய உத்தரவு பெட்டி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உத்தரவு பெட்டியில் எந்த ஒரு பொருளானது வைத்து வழிபாடுகள் ஆனது செய்யப்படுதோ அந்த பொருளுடைய தாக்கம் சமூகத்தில் மிகப்பெரிய அளவில் இருக்கும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. அதாவது எந்த ஒரு பொருளானது வைத்து வழிபாடு செய்கிறாங்களோ அதனுடைய தாக்கம் இருக்கும் அப்படின்னு தான் நம்பப்பட்டுருக்கு. பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை உணர்த்தக்கூடிய வகையில் நம்ம ஜாதகம் பார்க்கும் பொழுது நமக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். இதே ஒரு சமுதாயம் மட்டும் இல்லை, ஒரு உலகத்துக்கே வந்து முன்னெச்சரிக்கை கொடுக்கக்கூடிய வகையில் அடுத்து இந்த உலக நிகழ்வுகளில் இப்படி தான் இருக்கும் அப்படின்றதுக்கு ஒரு அறிகுறி காட்டக்கூடிய வகையில் செயல்படக்கூடியது தான் இந்த சிவன் மலையில் இருக்கக்கூடிய ஒரு சக்தியே அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இங்கு வைத்து எந்த ஒரு பொருள் வழிபாடு செய்யப்படுதோ அதனுடைய தாக்கம் கண்டிப்பாக இருக்கும் சமூகத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. சமீபத்தில் பார்த்திங்கன்னா கடல் நீர் வைத்து வழிபாடுகள் செய்யப்பட்டுருக்கு. இந்த கடல் நீரானது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சொல்லப்போனால் இயற்கை சீற்றங்கள் ஏதாவது ஏற்படலாம், இல்லைன்னா நீர் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது பாதிப்புகள் ஏற்படலாம், நீர் பற்றாக்குறையானது ஏற்படலாம். இதே பார்த்திங்கன்னா கடல் சார்ந்த வளங்களுடைய உற்பத்தி அதிகரிக்கலாம், விலையேற்றம் ஏற்படலாம். இந்த மாதிரி பல கோணங்களில் வந்து நம்ம யோசிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ வாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது அப்படின்றத. அதுக்கு முன்னாடி டிசம்பர் 19ஆம் தேதியிலிருந்தால் இதனுடைய தாக்கம் வந்து இருக்க போகுது. அதுவும் கன்னிராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க, தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் நான் எல்லா விஷயங்களையும் உங்களால் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தயாராக இருக்க முடியும். ரொம்பவே பயனளிக்கக்கூடிய தகவல்களை நீங்கள் பார்த்து பயன்பெறதோட மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோடையும் மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். டிசம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு கன்னிராசி அன்பர்களுக்கு புதச்சுக்கிர யோகமானது ஏற்பட போகுது. இந்த புதச்சுக்கிர யோகமானது கன்னிராசினியர்களுடைய வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய அளவில் ஒரு ஏற்றத்தை வந்து கொடுக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும்.
அதாவது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நல்லது நடக்கும். ஆனால் கன்னிராசிக்காரங்களுக்கு அப்படி கிடையாதுங்க. 1 இல்லை 2 இல்லை, உங்களுக்கு 5 விஷயம் கன்ஃபார்மாக வந்து நடக்கும். 5 விதமான பலன்கள் வந்து கிடைக்க போகுது. அதை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன விஷயங்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். அதாவது 16ஆம் தேதியான இன்னில இருந்து உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் குரு பகவான் மிதுன ராசியில் தான் வந்து இருக்கிறாரு. கேது பகவான் சிம்ம ராசியில் இருக்கிறாரு. புதன் சுக்கிரன் விருச்சிக ராசியிலும், சூரியன் செவ்வாய் தனுசு ராசியிலும், சனி ராகு கும்பராசியிலும் இருக்க போகிறாங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி அன்னைக்கு தான் குரு பகவான் வக்ர நிலையில் புனர்பூசம் 4ஆம் பாதத்திலிருந்து புனர்பூசம் 3ஆம் பாதத்திற்கு பயிற்சியாகிறார். அதாவது கடகராசிக்குள்ள நுழைய போகிறாரு. இந்த ஒரு நிலையில் கன்னிராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்க இருக்காங்க அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம்தான். அதாவது கன்னி ராசி இல்லைன்னா கன்னி லக்கணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் புதன். இந்த புதன் பகவான் தனஸ்தானாதிபதியாக இருக்கிற சுக்கிரனோடு சேர்ந்து வந்து இருக்கிறாரு. ஸோ புதனும் சுக்கிரனும் இணைந்து இருக்கும் பொழுது புத சுக்கிர யோகமானது ஏற்படும். அதாவது இந்த மாதத்தில் இந்த கிரகங்களுடைய அமைப்பால் ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த யோகம் எதிர்பார்த்த பணவரவுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நடத்தி காட்டணுமோ அந்த விஷயத்தை இப்போ நடத்தி காட்டுவீங்க. ஜெயித்து எந்த விஷயத்தில் காட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை எல்லாம் இப்போ செய்து காட்டுவீங்க, ஜெயித்தும் காட்டுவீங்க. ஸோ நீங்கள் என்ன விஷயங்கள் எல்லாம் வந்து நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் நிறைவேற்றிப்பீங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான நேரமாக தான் இந்த டைமிங் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் இந்த டைமில் இருக்குது. ஸோ இதனால் என்ன நடக்க போகுது அப்படின்னா பெரிய அளவில் உங்களுக்கு முன்னேற்றங்கள் வந்து கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்கள் அப்படின்றது இருக்க போகுது. என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதியாக இருக்கிற குரு புதனோடு வந்து இணைந்து இருக்க போகிறாரு. ஸோ இந்த காலகட்டங்களில் புதச்சுக்கரம் ஆல்ரெடி இருக்குது. அந்த யோகத்தோட விருச்சிக ராசியில் வேற இருக்கிறதுனால யோகங்கள் இன்னும் நிறைய கிடைக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாமே வந்து பூர்த்தியாகும். ஜென்ம ராசிக்கு உபஜயஸ்தானத்தில் தனக்காரகன் குரு பகவான் இருக்கிறதுனால தனம், செல்வம், சொத்து, சுகம் இது சம்மந்தப்பட்ட பாக்கியங்கள் எல்லாம் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு குபேர சம்பத்துகளும் இருக்குது. என்ன குபேர சம்பத்து அப்படின்னா உங்களுக்கு சேர வேண்டிய செல்வம், புகழ் இப்படி எல்லாமே உங்களுக்கு நேர்மையான வழியில் வந்து கிடைக்கும். யாரும் உங்கள்கிட்ட இருந்த தட்டி பறிக்கவே முடியாது. எந்த கோல்மாலும் நீங்கள் பண்ண தேவையில்லை. யாருக்கிட்டையும் வந்து வம்புடியாக வாங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்களுக்கு என்ன வர வேண்டியது இருக்கோ அதெல்லாம் வந்து தானாகவே உங்ககிட்ட வந்து சேரும். அதாவது செல்வம், புகழ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். கடந்த காலங்களில் நீங்கள் முயற்சி செய்த விஷயங்களில் எதையெல்லாம் நீங்கள் வந்து இழந்தீங்களோ, நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நடக்காமல் போணுச்சோ, யாரெல்லாம் உங்களை ஏமாற்றிட்டு போனாங்களோ, நீங்கள் எந்தெந்த இடங்களில் ஏமாந்துருந்தீங்களோ, இப்படி பல விஷயங்களில் இப்போ மாற்றங்கள் கிடைக்க போகுது. நேர்மையாக இப்போ உங்களுக்கு எல்லா விஷயமும் நடக்கும். அப்படி ஒரு டைமிங் தான் இது. அதாவது இது எல்லாமே டிசம்பர் 19க்கு அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஜென்ம ராசிக்கு 6வது இடத்துல ராகு பகவான் இருக்கிறார் அப்படின்றதுனால லக்ஷ்மி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இடம், அதனால் உங்களுக்கு குபேர சம்பத்து கிடைக்கும். ஸோ குதூகூலமாக இருப்பீங்க. பணத்துக்கு எந்த வகையிலும் பிரச்சனை இருக்காது. பணம் சார்ந்த பிரச்சனைகளை நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க. அதாவது இது வரைக்கும் பல பிரச்சனைகளோடு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் இருந்து பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில நாட்களில் கண்டக சனியனுடைய ஆதிக்கம் இருக்கும். அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வரும். அது வந்து ஒரு பெரிய அளவாக நீங்கள் எடுத்துக்காதீங்க. அது ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் தான் உங்களுக்கு பெருசாக இருக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களை விட்டு பிரிந்து போனவங்க, பிரிந்து போன குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க குடும்பத்தோடு இப்போல்லாம் வந்து ஒன்று சேருவாங்க. அதற்கான அமைப்புகள்லாம் இருக்குது. 9 கிரகங்களில் 5 கிரகங்கள் உங்களுக்கு நல்ல நிலையில தான் இருக்க போகிறாங்க. ஸோ இந்த நவ கிரகங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கான பலன்கள். அப்படிங்கும் பொழுது முக்கால்வாசி உங்களுக்கு வந்து எல்லா கிரகங்களும் நல்லா தான் இருக்குது. 9ல் 5 கிரகங்கள் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கும் பொழுது நீங்கள் பெருசாக வந்து பாதிப்புகளை பார்க்க மாட்டீங்க. இந்த 5 கிரகங்கள் மூலமாக 5 விதமான நன்மைகளும் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு கிரகத்தில் இருந்தும் ஒவ்வொரு விதமான நன்மைகள். ஸோ பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமே வந்து தடை இல்லாமல் வந்து நடக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன வழிபாடுகள் செய்யணும்? இந்த டைமில் உங்களுடைய குலதெய்வத்தை தான் வழிபாடு செய்யணும். குலதெய்வத்தை கைவிட்டுறாதீங்க. குலதெய்வத்தை நீங்கள் அடிக்கடி போய் வழிபாடு செய்துட்டு வரும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் எப்படி குலதெய்வத்தை மறக்காமல் இருக்கீங்களோ அதே போல் அவங்களும் உங்களை மறக்காமல் இருப்பாங்க. உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கரெக்டாக வந்து செய்து கொடுப்பாங்க. குலதெய்வத்தினுடைய அருள் யாருக்கு முழுமையாக கிடைக்குதோ அவங்க தான் வாழ்க்கையில் வந்து நிறைவான ஒரு வளத்தோடு வாழ முடியும். ஸோ குலதெய்வம் அருள் கொடுத்தாதாங்க நீங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்தாலுமே கூட அவங்களும் வழி கொடுப்பாங்க உங்களுக்கு, அவங்களும் உங்களுக்கு அருள் கொடுப்பாங்க. இல்லை குலதெய்வத்தை மறந்துட்டு நீங்கள் என்னதான் இஷ்ட தெய்வத்தை விழுந்து விழுந்து கும்பிட்டாலுமே கூட அதனால் எந்த ஒரு பயனும் கிடையாது அப்படின்றது தான் உண்மை. இந்த காலகட்டங்களில் நீங்கள் கண்டிப்பாக குலதெய்வத்துக்கு போக பாருங்கள். குலதெய்வத்துக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய விருச்சகத்துக்கு வழிபாடு செய்யுங்க. ஸோ வார தேவதை, மாத தேவதை, வருட தேவதை, இது மாதிரி இருக்கக்கூடிய கிரகங்களுடைய சம்மந்தப்பட்ட வழிபாடுகளை எல்லாம் நீங்கள் செய்யுங்க. இதெல்லாம் உங்களுக்கு வெற்றிகளுக்கு மேலே வெற்றிகளை வந்து கொடுக்கும். நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் தடையில்லாமல் நடக்கிறதுக்கு இந்த மாதிரியான எளிமையான வழிபாடுகள் தான் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். ஸோ புதச்சுக்கிர யோகத்தால் கன்னிராசி நேயர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து நடக்கிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்கோம். கன்னிராசிக்காரங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயர் என்ன அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இல்லம் தேடி வரப்போகுது. ஸோ வருமானத்தை உயர்த்திக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. வளர்ச்சி பாதையை நோக்கி தான் இப்போ நீங்கள் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. கொடுத்த கடன் எல்லாம் வசூலாகும். ஸோ உங்கள் கூட இருக்கக்கூடியவங்களால நன்மைகள் நிறைய கிடைக்கும். உடன்பிறப்புகள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறாங்க. ஸோ என்னதான் சண்டை சச்சரவுகளோடு நீங்கள் இருந்தாலுமே கூட இப்போ எல்லாத்துலேயும் மாற்றங்கள் உருவாகும். உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும் பொழுது முதல்ல ஓடி வந்து கை கொடுக்கக்கூடியவங்க அவங்களா தான் இருப்பாங்க. ஸோ உடன்பிறப்புகள் இப்போ உங்களுக்கு துணை நிற்க போகிறாங்க. தொழிலில் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குது. ஸோ தொழில் வந்து நீங்கள் செய்யலாம். குரு வக்ரத்தில் இருக்கிறதுனால அவருடைய பார்வை பதியக்கூடிய ராசிகள் எல்லாமே வந்து புனிதமாகும் அப்படின்ற பட்சத்தில் குடும்பஸ்தானத்தை உங்களை வந்து பார்க்குறாரு. ஸோ குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். கடுமையாக முயற்சி செய்து இது வரைக்கும் நடக்காத காரியங்கள் கூட இப்போ எளிமையாக நடக்கும். பொருளாதார பற்றாக்குறையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே வந்து நீங்க போகுது. ஸோ உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சீராக இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியமும் இப்போதைக்கு உங்களுக்கு பெருசாக பிரச்சனை கொடுக்காது. ஏன்னா சுகஸ்தானத்தில் குருவோட பார்வை பதியறதுனால ஆரோக்கியமும் நல்லா தான் இருக்கும். இது வரைக்கும் ஏற்பட்ட மருத்துவ செலவுகள் கூட இனி வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களை தேடி நண்பர்கள் வந்து வருவாங்க. உங்களுடைய ஒத்துழைப்பும் உறுதுணையும் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதனால் நீங்களும் வந்து சிறப்பாக வாழ முடியும். கேட்ட சலுகைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். கேட்ட இடத்துல இருந்து உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். நல்ல பொறுப்புகளும் வந்து கிடைக்கும். ஸோ இது மாதிரி எக்கச்சக்கமான கிரகங்களுடைய மாற்றங்களால் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தடுத்து என்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது, எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்றத பற்றிலாம் நீங்கள் தெளிவாக பார்க்கறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.